ஊர்ச்செய்தி.
வணக்கம். We we செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்பர்ணா. மீன் வலையில் சிக்கிய மலைப்பாம்பு. பணப்பாக்கம் அருகே ஏரியில் இளைஞர்கள் மீன்பிடிக்க வீசிய வலையில் பத்து அடி மலைப்பாம்பு சிக்கியதால் பரபரப்பு. வனத்துறையினர் மலைப்பாம்பை மீட்டு பாணாவரம் காப்பு காட்டிற்குள் விட்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் பணப்பாக்கத்தில் உள்ள ஏரியில் அப்பகுதியை சேர்ந்த இளைஞர்கள் சிலர் மீன்பிடித்து வலையை கட்டியிருந்தனர். அந்த வலையின் மீன்கள் சிக்கியுள்ளதா என்பதை பார்க்க வலையை எடுக்க முயன்றுள்ளனர். அப்பொழுது அதில் சுமார் பத்து அடி நீளமுள்ள மலைப்பாம்பு சிக்கியிருப்பதை கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். இதனிடையே மீன்பிடி வலையில் சிக்கிய மலைப்பாம்பு தப்பிக்க வழியின்றி வலை நரம்புகளுடன் பின்னியிருந்தது. இது குறித்து அப்பகுதி மக்கள் பாணாவரம் வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். அதன் பேரில் பாணாவரம் வனச்சரகத்தை சேர்ந்த வனத்துறையினர் உடனடியாக அங்கு சென்று மீன்பிடி வலையை அறுத்து மலைப்பாம்பை பத்திரமாக மீட்டு மலைப்பாம்பை அங்கிருந்து வனத்துறையினர் பாணாவரம் காப்பு காட்டிற்குள் விட்டனர். மீன் பிடிப்பதற்காக கட்டப்பட்ட வலையில் மலைப்பாம்பு சிக்கிய சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. We we செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.